வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. கட்டுநாயக்க சீதுவ 18வது மைல் கம்பம் பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்தவர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். 51 வயதுடைய தொழிலதிபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை சீதுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஊழல் எதிர்ப்பு சட்டமூலத்தை பொறுத்தவரையில் அந்த பக்கமிருந்து நான் தான் வாக்களித்திருந்தேன். அந்த சட்டமூலத்தினூடாக எனக்கு தான் அந்த சட்டத்தின் முதலாவது 3 வழக்குகள் ஆணைக்குழுவினால் போடப்பட்டது. 2016 வாக்குமூலம், 2019 வழக்கு என்ற விதமாக பிரித்து பிரித்து வழக்கு போட்டிருக்கின்றனர். 2025ஆம் ஆண்டு நான் வாக்குமூலம் வழங்குவதற்காக சென்று வந்தபோது செய்தி வருகின்றது, சாமர சம்பத் கைது செய்யப்பட்டிருந்தார் என்று. ஆகவே ஒரு வழக்கு மூன்றாக பிரித்து வழக்கு போட்டிருந்தனர். அதன் பின்னர் தான் அந்த 3 வழக்குகளுக்கு பிணை வழங்கப்பட்டது. பின்னர் அந்த வழக்கின் செக்கை எடுத்துக்கொண்டு சென்று 30ஆம் திகதி ஒரு முறைப்பாட்டை அந்த காசோலையை வைத்துக்கொண்டு செய்திருக்கின்றனர். சிறைச்சாலை தொடர்பாக நான் குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. சிறைச்சாலையில் இரவில் ஒட்டி கொண்டிருக்க வேண்டிய நிலைமைதான் காணப்படுகின்றது. 100க்கு 90 வீதமானவர்கள் போதைப்பொருள் சம்பந்தமாக பிடிபட்டவர்களாக காணப்படுகின்றனர். அவர்களுக்கு பிணையில்லாத ஒரு நிலைமை காணப்படுகின்றது. கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தை சிறைச்சாலையில் முதலில் முன்னெடுங்கள். அங்கு இருக்கின்ற பணியாளர்கள் மிகவும் சிரமத்துடன் பணியாற்றுகின்றனர். ஆகவே அந்த விடயங்களை நான் கூறக்கூடியதாக இருக்கின்றது. என்னை இதன் மூலமாக வீழ்த்த முடியாது. அவ்வாறான ஒரு சரித்திரம் சாமர சம்பத் என்பவரிடம் காணப்படவில்லை. குறித்த காலப்பகுதியிலேயே பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்த ஒரு குடும்பத்தில் வளர்ந்தவர் நான். ஆகவே இதற்கெல்லாம் நான் பயப்பட போவதில்லை. நான் யாருக்கும் அஞ்சப் போவதும் இல்லை. இந்த விடயத்தையும் ஞாபகப்படுத்தி விடைபெறுகின்றேன். நன்றி எனவும் மேலும் தெரிவித்துள்ளார். அவிசாவளியில் தனியார் மருந்தகம் ஒன்றிலிருந்து பெறப்பட்ட மருந்தை உட்கொண்டதால் 3 மாத கர்ப்பிணி பெண் உயிரிழந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
ருவான்வெல்ல பகுதியைச் சேர்ந்த 42 வயதுடைய 4 பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக ருவான்வெல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த 5ஆம் தேதி இந்த பெண் தனது கணவருடன் அவிசாவளை பகுதியில் உள்ள தனியார் மருந்தகம் ஒன்றுக்கு சென்று கர்ப்பத்தை கலைப்பதற்காக மருந்து கோரியுள்ளார். இந்நிலையில் மருந்தகத்தில் இருந்து உடலில் செலுத்துவதற்காக மருத்துவ கருவியொன்றும் மற்றும் குடிப்பதற்காக 3 மாத்திரைகளும் வழங்கப்பட்டுள்ளன. குறித்து அந்த மாத்திரைகளை உட்கொண்ட பின்னர் குறித்த பெண்ணுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டதால் தனியார் வைத்திய நிலையம் ஒன்றுக்கு சென்ற நிலையில் அங்கு சிகிச்சை வழங்க மறுத்து அரசு வைத்தியசாலையில் அனுமதி ஆகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி சிகிச்சைக்காக அவிசாவளை அரசு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கடந்த 6ஆம் தேதி ஹோமாகம அரசு வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பெண் உயிரிழந்தார். பெண் உட்கொண்ட மருந்து வைத்தியரின் பரிந்துரையின்றி உட்கொள்ள அனுமதியில்லாத விஷத்தன்மை வாய்ந்த மருந்து எனவும் தெரியவந்துள்ளது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்சி தலைமை காரியாலயத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பிலிருந்து வருகை தந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் கைதுக்கான காரணங்கள் இதுவரை தெரியப்படவில்லை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் மோடி இலங்கைக்கு வந்து சென்ற நிலையில் அவரது விஜயம் குறித்த பல தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கை வாகன வாடகை இந்திய பிரதமரின் இலங்கைக்கான விஜயத்தின் போது மோடியின் பாதுகாப்பு மட்டுமல்லாது இலங்கை வான்பரப்பும் இந்திய கட்டுப்பாட்டிலேயே இருந்ததாக கொழும்பு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. அது மட்டுமல்லாது தமிழ் கட்சி தலைவர்களை இந்திய பிரதமர் சந்தித்த நிலையில் அவர்களிடம் பேசுவதற்கு மிக சொற்ப நேரமே வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. நரேந்திர மோடியின் இலங்கைக்கான விஜயத்தின் போது பௌத்த புனித இடங்களுக்கு மட்டுமே விஜயம் செய்ததுடன் தமிழர்களின் இடங்களுக்கு அவர் செல்லவில்லை என்பதுடன் இலங்கை அரசாங்கத்துடன் மோடி செய்து கொண்ட ஒப்பந்தங்கள் தொடர்பில் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளன. பிணையில் வெளிவந்த முன்னாள் அமைச்சர் எஸ். வியாழேந்திரன் தனது பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாததால் மீண்டும் சிறைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபரான முன்னாள் அமைச்சரை நேற்றைய தினம் பிற்பகல் பிணையில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. லஞ்சம் பெறுவதற்கு உதவி மற்றும் ஆதரவு வழங்கிய குற்றச்சாட்டில் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவரை 8ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதுகுறித்து வழக்கு கடந்த 1ஆம் தேதி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே குறித்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று லஞ்ச ஆணைக்குழு அதிகாரிகள் அளித்த தகவலை ஏற்றுக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்திருந்தார். இந்தியாவுடன் சமீபத்தில் கையெழுத்தான ஒப்பந்தங்களை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறு வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத்தை தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அழைப்பு விடுத்துள்ளார். நேற்றைய தின நாடாளுமன்ற அமர்வில் உரையாற்றிய போது நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசன் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதன்போது இந்தியாவுடன் அரசாங்கம் கையெழுத்திட்ட அனைத்து ஒப்பந்தங்களையும் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யுமாறும் அதனால் முழு நாடும் அவற்றை பற்றி அறியும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு இவ்வாறு செய்வதன் மூலம் முழு நாட்டையும் நம்பிக்கையுடன் அழைத்து செல்ல முடியும் எனவும் மனோ கணேசன் கூறியுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சியில் உள்ள சில கட்சிகள் இந்தியாவுடன் ஒப்பந்தங்களை செய்து நாட்டை காட்டிக் கொடுத்ததாக அமைச்சர் விஜிதவை குற்றம் சாட்டுவதாக தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கு பதிலளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் எதிர்க்கட்சி ஒருபோதும் அத்தகைய கூற்றுக்களை முன்வைக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் கடந்த காலங்களில் இந்தியாவுடன் அதே ஒப்பந்தங்களை செய்ய முயற்சித்த போது நாட்டை காட்டிக் கொடுத்ததாக குற்றம் சாட்டியது உங்கள் கட்சிதான் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் குறிப்பிட்டுள்ளார். மோசடி வழக்கில் தொடர்புடையதாக கூறப்படும் வயதான பெண்மணி தொடர்பான விசாரணைகள் குறித்த விமர்சனங்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதிலளித்துள்ளார். காலியில் சமீபத்தில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசும்போதே குறித்த விடயம் தொடர்பில் அவர் கருத்து தெரிவித்துள்ளார். அதன்போது ஜனாதிபதி அனுர தெரிவிக்கையில், ஒரு வயதான பெண்ணிடம் விசாரணை நடாத்தியதற்காக சிலர் எங்களை விமர்சிக்கின்றனர். அவரது மோசடி பேர குழந்தைகள் காரணமாக அவர் இதை எதிர்கொள்கிறார் என்று நான் கூறுவேன். அது ஒரு இளைய நபரா அல்லது வயதான நபரா என்பது எங்களுக்கு கவலை இல்லை. பொதுமக்களிடம் இருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணம் எங்கே மறைக்கப்பட்டது என்பது குறித்து மட்டுமே நாங்கள் கவலைப்படுகின்றோம். அது அவர்களின் பாட்டியிடம் இருந்தாலும் அவர் விசாரிக்கப்படுவார் எனவும், முழு குடும்பமும் சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் அனைவரும் அதன் விளைவுகளை செலுத்த வேண்டும். இதேவேளை தனது கட்சி ஊழலுக்கு எதிரானது என்றும் சம்பந்தப்பட்ட எவரும் அவர்களின் வயது அல்லது குடும்ப தொடர்பை பொருட்படுத்தாமல் சட்டத்தின்படி விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார். இதன்போது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி பாரஸ்ட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு எதிரான குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை ஜனாதிபதி மறைமுகமாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இடைநிறுத்தப்பட்ட காவல்துறை மாதிபர் தேசபந்து தென்னகோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கான விசாரணைக் குழுவை நியமிக்கும் பிரேரணை நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த பிரேரணையானது நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டுள்ளது. குறித்த இந்த பிரேரணையை தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமச்சந்திர சமர்ப்பித்தார். அதன்படி நாடாளுமன்றில் நடைபெற்ற வாக்கெடுப்பில் இந்த பிரேரணை ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது எனவும் நாடாளுமன்றத்தில் தனது கருத்துக்களை வெளிப்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹேமச்சந்திர தவறான நடத்தை மற்றும் கடுமையான பதவி துஷ்பிரயோகத்திற்காக அவரை பதவியிலிருந்து நீக்க குறித்த ஒரு விசாரணைக்குழு நியமிக்கப்பட வேண்டும் என்றும் முன்மொழிந்துள்ளார்.